இன்றைக்கும் ஒரு ஆன்மீக கதையை பற்றி பார்க்கலாமா? மகாபாரதத்தில் வந்த ஒரு கிளை கதை, ஒரு குட்டி கதை. அதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன். மகாபாரத போரில் பாண்டவர்களின் வெற்றிக்காக அர்ஜுனனின் மகன் அரவான் களபலி கொடுக்கப்பட்ட செய்தி அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அதே போல கடோற்கஜனோட மகனும் தலை வாங்கப்பட்டான் என்கிறது மகாபாரத கதை. அந்த அரிய நிகழ்வை பற்றி இப்போது காண்போம். பாண்டவர்களில் இரண்டாமவனான பீமனின் மகன் கடோற்கஜனுக்கும் யாதவகுல இளவரசி அகிலாவதி என்பவளுக்கும் பிறந்தவன் பார்பரிகன். அவன் மிக சிறு வயதிலேயே போர் கலைகளை பற்றி தன் தாயிடமே அறிந்து கொண்டு வீரம் செறிந்தவனாக விளங்கினான். சிவபெருமான் அவனுக்கு மூன்று சக்தி வாய்ந்த அம்புகளை வழங்கினார். ஒரு அம்பு அவன் அழிக்க நினைக்கும் எதிரிகளை குறிவைத்து நிர்ணயம் செய்யும். மற்றொரு அம்பு அவன் பாதுகாக்க நினைப்பவர்களை கண்டறிந்து நிர்ணயம் செய்யும். மூன்றாவது அம்பு பாதுகாக்க வேண்டியவர்களை தவிர்த்து எதிரிகளை கண்டறிந்து அழித்துவிடும். இப்படி மூன்று அம்புகளை அவன் வைத்திருந்தான். அவன் திருபாணி என்றும் அழைக்கப்பட்டான். அக்னி பகவான் கொடுத்த மூவுலகங்களையும் வெல்லும் வில்லும் அவனிடத்தில் இருந்தது. இருந்த போதிலும் இந்த ஆயுதங்களை பயன்படுத்தும் சந்தர்ப்பம் அவனுக்கு வாய்க்கவில்லை. மகாபாரத போர் முடிவானதும் அதில் தன் ஆற்றலை காட்ட எண்ணினான் பார்ப்பாரிகன். அப்போது அவன் தாய், இரு அணிகளில் யார் வலிமை குன்றி இருக்கிறார்களோ அவர்கள் பக்கம் நின்று நீ போரிட வேண்டும் என்று சத்தியம் வாங்கி கொண்டாள். பாண்டவர்களிடம் ஏழு அட்சௌகினி சேனை இருக்கிறது. கௌரவர்களிடமோ பதினோரு அட்சௌகினி சேனை இருக்கிறது. அந்த வகையில் பார்ப்பரிகன் பாண்டவர்கள் பக்கம் நின்றுதான் போரிடுவான் என்பது பாண்டவர்களின் எண்ணமாக இருந்தது. ஆனால் கிருஷ்ணர் வேறு விதமாக யோசித்தார். பார்ப்பாரிகன் யுத்தத்தில் போக்கை கண்டு கடைசி நேரத்தில் யார் வலிமை குன்றி இருக்கிறார்களோ அவர்கள் பக்கம் நின்றுதான் போரிடுவான். அவனை யாராலும் வெல்ல முடியாது. அவன் கௌரவர் தரப்பில் நின்று போரிட்டால் பாண்டவர் அழிவர். தன் எண்ணமும் ஈடேறாது என தீர்மானித்தார். வழக்கம் போல தன் கபட நாடகத்தை அரங்கேற்றினார். ஒரு அந்தணர் வடிவம் எடுத்து பார்ப்பாரிகனை சந்தித்த கிருஷ்ணன், சிறு பிள்ளையாகிய நீயும் மகாபாரத போரில் பங்கு பெறப் போவதாக அறிந்தேன். வெறும் இந்த மூன்று அம்புகளை வைத்து கொண்டு என்ன செய்கிறாய் என்று கேட்டார். அவன் தன் அம்புகளின் ஆற்றலை கூறி, இவை தன் வேலையை முடித்து கொண்டு மீண்டும் என்னிடமே திரும்பி வந்துவிடும் என்றான். அப்படியா, ஆச்சரியமாக இருக்கிறதே, நீ கூறியதை நிரூபித்து காட்ட முடியுமா என்று கேட்டார் கிருஷ்ணர். என்ன செய்ய வேண்டும் என்றான் பார்ப்பாரிகன். கிருஷ்ணர் அங்கிருந்த மரத்தை காட்டி, உன்னால் அந்த மரத்தில் உள்ள அனைத்து இலைகளிலும் துளையிட முடியுமா என்று கேட்டார். அவன் சிரித்தவாறு ஒரு அம்பை எடுத்து நாணேற்றினான். கண்களை மூடி தியானித்தான். அந்த நேரத்தில் கிருஷ்ணர் அவனுக்கு தெரியாமல் மரத்தில் இருந்த ஒரு இலையை பறித்து கீழே காலுக்கு அடியே பாதத்தில் மறைத்து வைத்து கொண்டார். பார்ப்பாரிகன் முதல் அம்பை எய்தான். அது மிக விரைவாக மரத்திலிருந்த அத்தனை இலைகளையும் கணக்கெடுத்துவிட்டு திரும்பி வந்து கிருஷ்ணரின் காலையும் சுற்றி விட்டு பார்ப்பாரிகனிடம் சேர்ந்தது. என் காலை ஏன் இந்த அம்பு சுற்றுகிறது என்று கேட்டார் கிருஷ்ணர். உங்கள் பாதத்திற்கு கீழே ஒரு இலை இருக்கிறது, அதிலிருந்து உங்கள் காலை அகற்றி விடுங்கள், இல்லை என்றால் எனது அடுத்த அம்பு உங்கள் காலையும் துளைத்துவிடும் என்று சிரித்தான். வேண்டாம் சிறுவனே, அடுத்த ஆஸ்திரத்தை பிரயோகிக்காதே என்று கிருஷ்ணர் சிறுவனின் வலிமையை நேரில் அறிந்து கொண்டார். தான் நினைத்தாலும் அவன் எய்யும் ஆஸ்திரத்திலிருந்து யாரையுமே காப்பாற்ற முடியாது என்பதையும் உணர்ந்து கொண்டார். அடுத்து அவர் தன் வேலையை தொடங்கினார். பார்ப்பாரிகா, எந்த அணி வலுவிழந்துள்ளதோ அவர்கள் பக்கம் நின்று போரிடுவதாக நீ உன் தாய்க்கு வாக்கு கொடுத்திருக்கிறாய் அல்லவா? ஆமாம். நீ எந்த அணியின் பக்கம் நிற்கிறாயோ அது வலிமையுடையதாகிவிடும், எதிரில் உள்ள படை வலிமையற்றதாகிவிடும். அப்போது நீ யார் பக்கம் நின்று போரிடுவாய்? உன் தாய்க்கு கொடுத்த சத்தியத்தை எப்படி காப்பாற்றுவாய்? பார்ப்பாரிகன் யோசித்தான். இரண்டு பக்கமும் மாறி மாறி நின்று போடு போரிடுவாயானால் மொத்த படையுமே அழிந்து போகும். நீ ஒருவன் மட்டுமே களத்தில் எஞ்சி நிற்பாய். அதுவா உன் விருப்பம்? அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும்? நீ இந்த பாரத போரில் ஒரு சாட்சியாக இரு. மேலும் நீ எனக்கு ஒரு தானமும் தர வேண்டும். என்ன வேண்டும்? எது கேட்டாலும் தருவாயா? நிச்சயமாக. எனக்கு உன் தலை வேண்டும் என்றார் அந்தணர் வடிவிலிருந்த கிருஷ்ணர். பார்ப்பாரிகன் அதிர்ச்சி அடைந்தான். நீர் ஒரு சாதாரண பிராமணர் அல்ல. உண்மையை கூறுங்கள், யார் நீங்கள்? அப்போது கிருஷ்ணர் தன் அதி வடிவிலான மகாவிஷ்ணு கோலத்தில் தெய்வீக காட்சியளித்தார். அதை கண்டு பேரானந்தம் அடைந்த பார்ப்பாரிகன், சுவாமி, காண கிடைக்காத பேறு பெற்றேன், இதைவிட எனக்கு வேறென்ன வேண்டும் என்று அவரை தொழுதான். பார்ப்பாரிகா, மாபெரும் யுத்த களத்தில் வெற்றியடைய ஒரு தன்னிகரற்ற சத்திரியன் பலியிடப்பட வேண்டும். அதற்காகவே உன் தலையை கேட்டேன். நீ விரும்பியதை கேள் என்றார் மகாவிஷ்ணு. சுவாமி, இந்த பாரத போர் முழுவதையும் நான் காண அருள வேண்டும் என்றான். அப்படியே ஆகட்டும் என்று கூறியவர், உனது இந்த தியாகம் என்றென்றும் போற்றப்படும். கலியுகத்தில் எனது பெயரிலேயே நீ வணங்கப்படுவாய். உள்ளன்போடு உன்னை வழிபடும் பக்தர்கள் எனது பூரண ஆசியை பெற்று நல்வாழ்வு வாழ்வார்கள் என்று ஆசிர்வதித்தார். அவ்வளவுதாங்க இந்த கதை. பிடிச்சிதா? சட்டுன்னு முடிஞ்சது போல தோணுதா? போருன்னு வரும்போது நிறைய பேர் உயிர் தியாகங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலத்து கதையாக இருந்தாலும் தற்சமயம் நடந்துக்கிட்டு இருக்கிற போராக இருந்தாலும் உண்மையை சொல்லணும்னா போர் அவசியமே இல்லை. மனித நேயம்தான் முக்கியமானது. நம்ம அதை தான் வளர்க்கணும். நன்றி.